அதான் நம்ம ஆல்ரெடி இங்கிலாந்துக்கு எதிராக ஓடிஐ சீரீஸை வின் பண்ணிட்டோம்ல, இனிமேல் கடைசி மேட்ச் வின் பண்ணா என்ன தோத்தா என்ன, இப்படிலாம் நம்ம அசால்ட்டாக இருக்க முடியாதுங்க. ஏன்னா நாளைக்கு மேட்சை பொறுத்து தான் நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் சேஞ்சஸ் பண்ணணுமா இல்லையா அப்படின்றத வந்து முடிவு பண்ண முடியுங்க. ஏன்னா ஆல்ரெடி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் இருக்கிற 3 பிளேயர்ஸ் வந்து ஓடிஐ சீரீஸில் விளையாடவே இல்லைங்க. அது எந்தெந்த பிளேயர்ஸ்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளோட தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர், ரிஷப் பண்ட், அர்ஷ்தீப் சிங், இந்த 3 பிளேயர்ஸுமே நாளைக்கு போட்டியில் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வாஷிங்டன் சுந்தரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மேட்ச்சில் விளாண்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஆல்ரெடி நம்மளோட தமிழக வீரராக இருக்க வருண் சக்கரவர்த்தி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. T20லேயும் மாசான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, ஓடிஐலையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்பா வருண் சக்கரவர்த்தியோட பவுலிங் வந்து நல்லா இருக்கு, இப்படி இருக்கிறனால இவரை கூட சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட்ல போடலாம் அப்படின்னு பல பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நாளைக்கு மேட்ச்ல வாஷிங்டன் சுந்தர் களமிறங்கி சொதப்புனார்னு வச்சுக்கோங்களேன், இவரை டிராப் பண்ணிட்டு வருண் சக்கரவர்த்தியை போடுறதுக்கான சான்சஸ் கூட அதிகமாக வந்திருக்கு. அதனால நாளைக்கு மேட்ச்ல வாஷிங்டன் சுந்தர் விளாண்டார் அப்படின்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்காருங்க. அதனால நாளைக்கு மேட்ச்ல அவர் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவரோட இடத்த தக்க வச்சுக்கிறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் ரிஷப் பண்ட் வந்து விக்கெட் கீப்பராக களமிறங்க நிறைய சான்சஸ் வந்து இருக்குங்க. ஒருவேளை அவர் களமிறங்கி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தாங்க சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் விக்கெட் கீப்பராக இருக்க அதிக சான்சஸ் வந்து இருக்கு. ஏன்னா இந்த ஓடிஐ சீரீஸில் கேஎல் ராகுல் தான் 2 மேட்ச்லையுமே விக்கெட் கீப்பிங் வந்து பண்ணார். அவரோட பெர்ஃபார்மன்ஸும் சரியில்லை. இது மட்டும் இல்லாமல் கேஎல் ராகுல் வந்து 6வது 7வது பேட்ஸ்மேனாக தாங்க வந்து களமிறங்குறாரு. உண்மையிலே அவர் அந்த இடத்துல வர்றது வந்து வேஸ்ட்டு. ஸோ அந்த இடத்துல நம்ம கேஎல் ராகுலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரிஷப் பண்ட்டை கொண்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக வந்துருக்கும். அதனால் நாளைக்கு மேட்ச்சில் ரிஷப் பண்ட் வந்து கரெக்டாக விக்கெட் கீப்பிங் வந்து பண்ணுறாரா, பேட்டிங்லேயும் வந்து பட்டையை கலப்புறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஒருவேளை ரிஷப் பண்ட் வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் கீப்பிங்கும் நல்லா பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் வந்து இவர் தான் விக்கெட் கீப்பராக இருக்கிற சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் நாளைக்கு மேட்ச்சில் ரிஷப் பண்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்து வந்து அர்ஷ்தீப் சிங்கோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப முக்கியமாக வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாடில் சிராஜை கழட்டி விட்டுட்டு நம்ம அர்ஷ்தீப் சிங்கை வந்து போட்டிருக்கோம். சிராஜ் வந்து நியூ பால்ல நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் சொதப்புறாரு அப்படின்னா இவரை வந்து கழட்டி விட்டுட்டு அர்ஷ்தீப் சிங்கை வந்து போட்டிருக்கோம். ஆனால் அர்ஷ்தீப் சிங் வந்து பார்த்தீங்கன்னா T20க்கு செட் ஆவார், ஓடிஐக்கு செட் ஆவாரான்னு தெரிலங்க. இந்த 2 ஓடிஐ மேட்ச்லையும் அவர் விளையாடவே இல்லை. அதனால் நாளைக்கு மேட்ச்சில் அர்ஷ்தீப் சிங் விளையாட அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கு. அந்த மாதிரி விளையாண்டாரு அப்படின்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கணுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஹர்ஷித் ராணாவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஒருவேளை நாளைக்கு மேட்ச்ல அர்ஷ்தீப் சிங் விளையாண்டு சொதப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவரோட இடத்த ஹர்ஷித் ராணா பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துருக்குங்க.
ஏன்னா இன்னொரு பக்கம் பும்ராவுக்கு வேற இன்ஜுரி, அவர் ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் விளாடுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் ஏதாவது சேஞ்சஸ் வரப்போதா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். நாளைக்கு தாங்க சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் சேஞ்சஸ் கொண்டு வரதுக்கான கடைசி டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நாளைக்கு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் மேட்ச்சில் நம்மளோட பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து நிறைய சேஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.